வணக்கம், என் பேர் முத்து மகேஸ்வரன். நான் கோடம்பாக்கத்தில் இருக்கிறேன். நான் வந்து computer hardware engineer, own business பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு இப்போ கொரோனா காலத்துலேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷமாக எனக்கு வந்து சிவியர் கான்ஸ்டிபேஷன் இருந்துக்கிட்டே இருந்தது. நான் கொரோனாக்கு முன்னாடியே வந்து நான் இங்கிலீஷ் மருந்தெல்லாம் சாப்பிட்டதை நிப்பாட்டிட்டேன். எனக்கு அப்போவே வந்து சுகர் வந்து ஒரு 400 450 வரைக்கும் இருந்தது. அப்போ என் ஃப்ரெண்டு மூலமாக திருச்சியில் ஒரு ஆயுர்வேதிக் டாக்டர் அறிமுகமாகி அவர்கிட்ட மருந்து எடுத்து நான் சுகரை இது பண்ணிட்டேன். அப்புறம் ஃபுட்டுலேயே தான் கண்ட்ரோல் பண்ணிகிட்டே வந்தேன். இப்போ இந்த ஒரு வருஷமாக எனக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் ரொம்ப பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருந்தது. அப்போ அந்த டாக்டரை பார்க்க போனப்போ அவர் அப்டமன் ஸ்கேன் எடுக்க சொன்னார். ஸ்கேனை பார்த்துட்டு, இல்லை இது நீங்கள் இன்னொருத்தரை இது பண்ணுங்க, எம்டி டாக்டரை பாருங்க, கேஸ்ட்ராலஜிஸ்ட்டை பார்த்து எனக்கு ஒப்பீனியன் வாங்கிட்டு வாங்க, ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுத்துக்கலாம் அப்படின்னாரு. பட் எனக்கு வந்து சார் தணிகாசலம் டாக்டர் தணிகாசலம் சாரை வந்து நான் கிட்டத்தட்ட கொரோனா, அதாவது கொரோனா பாதி பீரியட்ல இருந்து நான் அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பேன். அவர் கொடுக்குற மெடிசன், அதே மாதிரி அவர் கொடுக்குற சர்வீஸ் எல்லாமே. ஸோ எனக்கு சார் மேலே நம்பிக்கை வந்து இப்போ ஒரு 5 நாளுக்கு முன்னாடி சார் பார்க்க வந்தேன். வந்ததுக்கு எனக்கு வீட்டுக்கு வந்து ஒரு மருந்து சாப்பிட்டுக்குங்க அப்படின்னாரு. இப்போ நான் 3 நாள் சாப்பிட்ருக்கிறேன். நான் 3 நாள் சாப்பிட்டதுலேயே எனக்கு நான் பார்த்த, எனக்கு அதாவது ப்ராக்டிக்கலாக நான் உணர்ந்துகிட்டு இருக்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து எப்பவுமே சாப்பிட்டா உடனே அப்படியே வயிறு உப்பிசம் ஆயிடும். உப்பிசம் ஆச்சுன்னா நான் வந்து இந்த இனிமா மாதிரி ஃப்ளஷ் மூலமா தண்ணி ஏற்றி அப்புறம் கேஸ் கலையும் இப்படி தான் இருந்துச்சு. இப்போ இந்த மருந்து சாப்பிட்டு, அதாவது புதன்கிழமை சாப்பிட ஆரம்பிச்சேன் காலையில. வியாழக்கிழமை மத்தியானத்துல இருந்து நான் சாப்பிட்டா எதுவுமே வயிறு உப்பிசம் ஆகிறது இல்லை. இன்னொன்னு வந்து எப்பவுமே வந்து ஒரு சோர்வா இருந்துகிட்டே இருக்கும். இப்ப சோர்வா இருக்குது, பட் ஆனா எவ்வளவு எவ்வளவு தெம்பு எனக்கு உடம்புல இருக்கணுமோ அவ்வளவு தெம்பு இருக்குது. நன்றி.